Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். சென்னை சில்க்ஸ்ல காம்போ கலெக்ஷன்ஸ், அதிலும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் 195க்கே இருக்கு. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 550 ரூபா. அது வந்து இந்த வீடியோ கடைசியில வரும். ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். அது ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னா ஸ்கிப் பண்ணி கூட பாத்துக்கோங்க. இந்த வீடியோல 650, 700, 550 அந்த காம்போ பார்க்க.
போறோங்க.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. பாருங்க, இது எல்லாமே வந்து 275 ரூபாய் 3 பீஸ் காம்போ. உங்களுக்கு வந்து 700, 900 அந்த மாதிரி வரும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கிரேப் சில்க் சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 245. மூணு சாரீ எடுத்துட்டீங்கன்னா 650 ரூபா மட்டும்தான். இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க ஒன் பை ஒன்னா. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. பாருங்க, பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். நம்ம இப்ப பாக்குறது வந்து நல்ல ஒரு வைலட் கலர்ல பாக்குறோங்க. 250 ரூபா. மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா 650 ரூபாங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து காட்டுற பாருங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 245. மூணு பீஸா எடுத்துட்டீங்கன்னா 650 ரூபாய். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சைனிங்கா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சைனிங்கா இருக்கு. உங்களுக்கு பாக்குறக்கே வந்து சூப்பரா கொடுத்துருக்குறாங்க பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான காம்பினேஷனுங்க. காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. கலெக்ஷன்ஸை வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிடவே வேணாம். ரொம்ப சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்திருக்குங்க. பாருங்க, ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அழகா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது வந்து நல்ல ஒரு பிங்க் கலரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பிளவுஸோட தான் எல்லாமே இருக்கு. எல்லாமே மடிச்சு வச்சிருக்காங்க, கட்டி வச்சிருக்காங்க. அதனால பிளவுஸ் காட்ட முடியல. 245. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 650 ரூபாய். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி ஆஃபர் வந்து தொடர்ந்து இங்க வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம சென்னை சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்கான காம்பினேஷன்ல தாங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கலர் காம்பினேஷனோட வருது. ஜஸ்ட் 245க்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பிரிண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகழகா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பாருங்க, ராமர் கிரீன் கலருங்க இது. நல்ல ஒரு ராமர் கிரீன் கலரு.
பிளாக் பாருங்க. இது வந்து 275. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 700 ரூபா. இப்போ நம்ம பார்க்குறது 275. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 700 ரூபா. ரெண்டுமே இருக்கு, சரிங்களா? நான் அப்ளை காமிச்சது வந்து உங்களுக்கு கிரேப் சில்க்கு தான். இதுவுமே வந்து கிரேப் சில்க்ல கொஞ்சம் குவாலிட்டி ஹையா இருக்குது. 275. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 700 ரூபாய். எல்லா கலெக்ஷனுமே கலந்து காட்டுறேன். எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 250. உங்களுக்கு வந்து மூணு சரியா எடுத்துட்டீங்கன்னா 650 அந்த ரேஞ்சுக்கு வர கலெக்ஷன்ஸ். இது வந்து 700 வரும். ஒரு சேலை 275 ரூபா. கிரேப் சில்க் தான், அதுலேயே கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி அதிகமா இருக்கிறது. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அதோட இதுக்கு தகுந்த மாதிரி, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேட் மாறும். ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ஸோ பிங்க் கலரு ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. பிங்க் கலரு, பிளாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. பிளாக்கு பிங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு கலெக்ஷன்ஸு. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஷைனிங் லுக் வந்து கொடுக்குது. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். சூப்பராக கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான காம்பினேஷன். அழகா இருக்கு பாருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்கு. நல்லா ஒரு ராமர் கிரீன் கலரு அந்த மாதிரி எல்லாம் நிறைய வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் மாதிரி 225 தான். ஜஸ்ட் 225. பார்டர் கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துடும். கீழே வந்து லென்த்தான பார்டர், மேலே சின்ன பார்டர். இந்த வீடியோலயே மூணு விதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிரிச்சு காட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோரு லினன் காட்டன் சாரீஸ் இதெல்லாம் பாருங்க, 195 ரூபா தாங்க. வெறும் 195 ரூபா தான். ஓ my God, செம்ம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். வித் பிளவுஸோடைங்க. பிளவுஸ் எல்லாம் இல்லாம இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க, வித் பிளவுஸோட.
பாருங்க, இந்த காம்பினேஷன் எல்லாம் நல்லா இருக்கு. கிரீனுக்கும் அந்த வைன் கலருக்கும், இந்த வைன் கலர்ல பிளவுஸ் போட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுங்களா? இதுல 3 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா 550, 195 ரூபா சாரி. ஒரு சாரி 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 550 ரூபா தான். பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ். இதுலயும் நிறைய கலர் இருக்கு. இந்த வீடியோலயே எல்லாமே காம்போ தான் காமிச்சிருக்கேன். 3 விதமான காம்போ காமிச்சிருக்கேன். 1 + 1 + 1 550, 1 + 1 + 1 650, 1 + 1 + 1 700. அப்படி 3 விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாமே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க கலெக்ஷன்ஸ். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு க்ரீனு, இந்த வைலட் கலர் பார்டர் வந்து அந்த சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹைலைட்டே அதோட பார்டர் தாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தா இருக்கு காம்பினேஷன். ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தா கூட ஒர்த்தா இருக்கிற மாதிரியா இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரொம்ப நல்லாவும் இருக்குங்க பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்ணை பறிக்குது. பாருங்க, ரெட்டு ஃபுல்லாக ரெட்டு இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, 195 ரூபா தான். பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ்லேயே வெரைட்டி வெரைட்டியாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம பேஜுக்குமே சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட தொடர்ந்து நம்ம சப்போர்ட்டை வந்து நம்ம பேஜுக்கு கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நம்ம உங்களுக்காக தேடி தேடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட முடியும். உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து